Hi hello welcome to Pudhukalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் பதினொன்னு செய்நன்றி அறிதல்ல இருந்து குறள் எண் நூத்தி ஆறு பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயர் நட்பு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? மறவர்க்க அப்படின்னா மறக்காமல் இருக்கணும், மாசற்றார் அப்படின்னா மாசு அற்றவர், குற்றம் இல்லாதவரின் கேண்மை அப்படிங்கிறது நட்பு. குற்றமில்லாதவர்களினுடைய நட்பை வந்து நாம் எப்பொழுதும் மறக்காமல் இருக்கணும். அடுத்த வரி என்ன அப்படின்னா, துறவர்க்க துன்பத்துள் துப்பாயர் நட்பு. துறவர்க்க அப்படின்னா விட்டுவிடக் கூடாது, துன்பத்துள் துப்பாயர் நட்பு. துன்பத்துள்னா நாம் ஒரு துன்பத்தில் இருக்கும் பொழுது, துப்பாயர் அப்படின்னா நமக்கு ஆதரவாக இருந்தவர்களின் நட்பு. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, குற்றமற்றவர்களினுடைய நட்பை வந்து எப்பொழுதும் மறக்க கூடாது. அது போல நாம் துன்பத்தில் இருக்கும் பொழுது நமக்கு உதவியவர்களினுடைய நட்பை வந்து விட்டுவிடக் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்தரலாம். மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயர் நட்பு. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.